இன்று நடைபெற்ற மத்திய பட்ஜெட்டில் அப்படி தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. காரணம், மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman வாசித்த பட்ஜெட் உரையில் தமிழ், தமிழ்நாடு என்ற வார்த்தைகளே இல்லை என்பது பலருக்கும் வேதனையும் கொடுப்பதாகவும், அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டிற்கு என பெருமளவு திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை, அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டிற்கு என மிகப்பெரிய அப்படி நிதியும் ஒதுக்கப்படவில்லை என்பது பலருக்கும் வேதனை அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பட்ஜெட் 2024 பல திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் பயில ரூபாய் 10 லட்சம் வரை கல்வி கடன் வழங்கப்படும் என்றும், அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு வழங்கும் வகையில் திட்டம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாது தொழில்துறையுடன் இணைந்து பெண்களுக்கான சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும் என்றும், சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைப்பதன் மூலம் பெண்கள் அதிக அளவில் வேலை வாய்ப்பை பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபட்சமாக இதுவரை முத்ரா கடன் 10 லட்சம் ரூபாய் வரை அளிக்கப்பட்ட நிலையில் இனி 20 லட்சம் ரூபாய் வரை அளிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது தற்பொழுது ஆந்திரா மாநில வளர்ச்சிக்காக ரூபாய் 15,000 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீடும் செய்யப்படும் என்றும், பீகார் மாநிலத்தில் சாலைகள் மேம்பாலங்கள் அமைக்க ரூபாய் 26,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பீகார் மற்றும் ஆந்திரா மாநிலங்களுக்கு ஆயிரக்கணக்கில் நிதி ஒதுக்கீடு செய்கையில் தமிழ்நாட்டிற்கு ஏன் பெருமளவு நிதி ஒதுக்கவில்லை என்று பல கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் மொபைல் போன் உதிரி பாகங்களுக்கான இறக்குமதி வரி 15% குறைக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இது போன்று பல சிறப்பம்சங்களும் இந்த பட்ஜெட் தாக்கல் 2024 இடம்பெற்றுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் குறித்து மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.